கனடாவில் ஜூலை மாதத்தில் பணவீக்கம் ஒன்று புள்ளி ஏழு சதவீதமாக குறைந்தது. கடந்த ஆண்டை விட எரிபொருள் விலை மிகவும் குறைந்தமையே இதற்கான காரணமாகும். எரிவாயு முன்பை விட பதினாறு புள்ளி ஒரு சதவீதம் விலை குறைந்துள்ளது. இதனால் ஒட்டுமொத்த பணவீக்கம் குறைவது சாத்தியமாகியது. இருப்பினும் உணவுப் பொருட்களின் விலைகள் முன்பை விட வேகமாக உயர்ந்தன. சில்லறை பொருட்களின் விலைகள் ஜூலை மாதத்தில் மூன்று புள்ளி நான்கு சதவீதம் உயர்ந்துள்ளன. இது ஜூன் மாதத்தில் இரண்டு புள்ளி எட்டு சதவீதமாக இருந்தது. காஃபி, சாக்லேட் மற்றும் திராட்சை போன்ற பொருட்கள் அவற்றை வளர்க்கும் நாடுகளில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக விலை உயர்ந்தன. அத்துடன் வீட்டு செலவு மூன்று சதவீதம் உயர்ந்துள்ளது. குறிப்பாக பிரின்ஸ் எட்வர்ட் தீவு, நியூ ஃபவுண்ட்லேண்ட் மற்றும் பிரிட்டிஷ் கொலம்பியா போன்ற மாகாணங்களில் வாடகை அதிகரித்துள்ளது. அடமான செலவுகள் குறைவாக இருந்தாலும் வாடகை மற்றும் பிற வீட்டு செலவுகள் அதிகரித்துள்ளன. அத்துடன் விலைகள் இன்னும் போதுமான அளவு குறையாததால் கனடா வங்கி விரைவில் வட்டி விகிதங்களை குறைக்காமல் போகலாம் என்று நிபுணர்கள் எதிர்வு கூறியுள்ளனர்.